பாருங்கள் எந்த அளவுக்கு பழுத்து இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். டிராகன் ஃப்ரூட்டு வந்து இப்போ சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ ஸ்டார்ட் ஆகி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கெல்லாம் ஈல்டெல்லாம் வேறு லெவலில் வந்துட்டுருக்கு. பார்த்தாலே தெரியும் ஈல்டு வேறு லெவலில் வந்துட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சில ஃப்ரூட் வந்து இப்போவே நமக்கு வந்து பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு இதில் ஃப்ளார் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஃப்ளார் வந்ததுலேருந்து ஒரு 50 நாள் ஆகும். அதாவது 53 நாள் நமக்கு கணக்கு. 53 நாளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து நல்லாவே ஈல்டு வந்துடும். அதாவது டார்க்காக நல்லா செவந்து அந்த பழம் வந்து நம்ம சாப்பிட்ற ஸ்டேஜுக்கு வந்துடும். இதே நம்ம மார்க்கெட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு 43 நாள் 44 நாள் 40 நாள் அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி மார்க்கெட்டுக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் சேல் பண்ணலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி வந்து நம்ம ஹார்வெஸ்ட் தான் பண்ண போகிறோம் டிராகன் ஃப்ரூட்டு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஹார்வெஸ்ட் பண்ணுறதை. அதுக்கு முன்னாடி பாருங்கள், இப்போ டிராகன் ஃப்ரூட்டில் வந்து நமக்கு ஃப்ரூட் வந்துட்டு இருக்க இடத்துல ஃப்ளார் வந்துட்டு இருக்கும். ஃப்ளாரில் வந்து இந்த மாதிரி ஒரு கலர் வரும். ஆக்சுவலாக நான் உங்களுக்கு நம்மளை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃப்ளாரில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து க்ரீன் கலரில் இருக்கணும். பட் எல்லோ ப்ளஸ் ரெட்டு சேர்ந்த மாதிரி, அதாவது ரெட்டு நமக்கு இருக்கிறது தான், பட் எல்லோ கலரில் வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னா இந்த ஃப்ளார் வந்து க்ரோத் ஆகாது, இதோட கீழே விழுக்க போகுதுன்னு அர்த்தம். இது எதனால் வருது அப்படின்னு சொன்னால் ஹீட்டு அதிகமாக இருக்கிறதுனால வரும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நமக்கு மழை நம்ம பகுதியில் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி தான் கலர் சேஞ்ச் ஆகும். இதே நமக்கு மழை வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் கலர் பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன் கலரில் வந்துடும். இந்த ஃப்ளவர் இருக்கிறதுனால நமக்கு யூஸ் கிடையாது, அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக வெம்பி கொட்டிடும் பாருங்கள். பட் இதுக்கு வந்து நம்ம எதுவும் கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா எதுவும் கெமிக்கல்லாம் தேவையில்லைங்க. நம்ம நார்மலாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ட்ராகன் ஃப்ரூட்டுக்கு ஒரு ஸ்மால் இன்டர்வல் விட்டு தான் நம்ம இரிகேட் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ அதை நம்ம வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தணும். அதாவது இன்டர்வல் அதிகப்படுத்தக்கூடாது, தண்ணி விடுறதை கொஞ்சம் அதிகப்படுத்தணும் அப்படின்னா சரியாயிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு பழம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் வந்துச்சுன்னா தான் நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், அதாவது அது வந்து பிங்க் கலரில் கலர் சேஞ்ச் ஆகும். அந்த அவுட்டரில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிங்க் கலரில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்துச்சுன்னா தான் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணணும். நம்ம இதை ஹார்வெஸ்ட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட மார்க்கெட்டில் மட்டும் ஒரு 15 நாள் வச்சுக்கலாம். அதாவது 15 நாள் வரையும் இதோட செல்ஃப் லைஃப் எக்ஸ்டெண்ட் ஆகும். நம்ம என்ன தான் வந்து நல்லாவே பழுத்த பழத்தை கொடுத்துருந்தாலும் சரி, மினிமம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 15 நாள் வந்து அதோட செல்ஃப் லைஃபு 15 நாள் வரையும் வச்சுருந்து மார்க்கெட்டில் அவங்க செல் பண்ணுவாங்க. இதே வந்து இன்னும் கொஞ்சம் ஆக்சுவலாக நம்ம ஃபீல்டுலேருந்து போகிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா பழுத்த பழமாக தான் மார்க்கெட்டுக்கு கொடுக்குறோம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் அதோட ஸ்வீட்னஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதே வந்து நம்ம பழுக்காமல் அரை செங்காயாக கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் ஸ்வீட்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கைஸ், ஹார்வெஸ்ட் பண்ண ஃப்ரூட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் இருங்க. ஆக்சுவலாக நமக்கு இந்த மாதிரி பிங்க் கலர் இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேக்கில் வந்து க்ரீன் கலரில் இருக்கும். அதான் நான் சொன்னால உங்களுக்கு வந்து செல்ஃப் லைஃப் மினிமம் வந்து 15 நாள் தாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நம்ம வந்து ஒரு 2 to 3 days ஆச்சு அப்படின்னு சொன்னால் இதை விட டார்க் பிங்காக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கைஸ், ஃப்ரூட் இப்போ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
பாருங்கள் எந்த அளவுக்கு பழுத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து வெளியில் வந்து இந்த க்ரீன் கலர் தெரியும். நமக்கு வெளியில் அந்த மாதிரி க்ரீன் கலர் தெரியும் போது நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னு சொன்னால் இது பழுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. நான் உங்களுக்கு வந்து ஒரு காயை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், காய் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சேம் வெரைட்டி தான், பட் ஆனால் காய் வந்து ஒயிட் கலரில் இருக்கும். நமக்கு இங்கே வந்து இந்த மாதிரி பிங்க் கலர் நமக்கு ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிச்சு, அதாவது அவுட்டர் ஸ்கின்ல பிங்க் கலர் வர ஆரம்பிச்சிச்சுன்னா தான் உள்ள பிங்க் கலரில் இருக்கும் ஃப்ளஷ்ஷு. அவுட்டர் இதில் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் கலரில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு ஃப்ளஷ் வந்து உள்ள ஒயிட் கலரில் தான் இருக்கும். அதாவது நம்ம வாழைக்காய் இருக்குல்ல, வாழைக்காய் அதாவது பழுக்கிறதுக்கு முன்னாடி அந்த வாழைக்காயை சாப்பிட்டா ஒரு டேஸ்ட் இருக்கும்ல, அந்த டேஸ்ட் இருக்கும் நம்ம காயை சாப்பிட்டா. உங்களுக்கு நான் அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதோட டேஸ்ட் பார்ப்போம். ஆக்சுவலாக இது வந்து நம்ம இதிலே நல்லா பழுத்த ஒரு பழம் தான். இதே நீங்கள் வந்து வெளியில் ஷாப்பில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி க்ரீன் கலர் இருக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது ஹார்வெஸ்ட் பண்ணி அது அதுவாக பழுக்கிறது. செல்ஃப் என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் அதோட செல்ஃப் லைஃப் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காண்டி. ஸோ அப்படி வர்றதுனால நமக்கு வந்து டேஸ்ட் கொஞ்சம் சட்டிலாக இருக்கும். பட் நம்ம ஃபார்ம்லேருந்து போகக்கூடிய ஃப்ரூட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அளவுக்கு நமக்கு பழுத்ததுக்கு அப்புறம் தான் பார்ப்போம். நார்மல் நம்ம வந்து அந்த ஒயிட் கலர் ஃப்ளஷ் இருக்கக்கூடிய பழத்தை சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஸ்வீட்டும் சட்டிலாக தான் இருக்கும், அந்த அளவுக்கு இனிப்பு இருக்கிற மாதிரிலாம் தெரியாது. பட் இந்த பிங்க் கலர் சாப்பிடும்போது ஸ்வீட் வேறு லெவலில் இருக்குது. நமக்கு நல்லாவே தெரியுது இனிப்பு அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஃப்ரூட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மில்க் ஷேக்ஸ் செய்கிறதா இருக்கட்டும், அதாவது டிராகன் ஃப்ரூட் மில்க் ஷேக் செய்கிறதா இருக்கட்டும், இதிலே வந்து நிறையா ஃப்ளேவரில் ஐஸ்கிரீம் செய்கிறாங்க, அந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் செய்யலாம். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க அப்படின்னு சொன்னால் எக்கச்சக்கமாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் இதில் இருக்கக்கூடிய மாலிகூல்ஸு. நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம். அதாவது இந்த டிராகன் ஃப்ரூட்டில் இருக்கக்கூடிய மாலிகூல்ஸ் எடுத்து அந்த மாலிகூல்ஸ் வந்து நம்ம ஹியூமன் பாடியில் என்னென்ன மாதிரியான ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ நான் அதை வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோஸில் சொல்கிறேன், அதை நான் அன்ன வரையும் சொல்ல. ஸோ அது நீங்கள் பார்க்கலாம். நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் அதை பற்றின டீட்டெயில். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஸ்டேஜ்லாம் நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறது. இதே நான் உங்களுக்கு வந்து நான் ஒரு காய் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே கைஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது காய் தான். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, காயில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரா பனானாவை வந்து, அதாவது வாழைக்காயை சாப்பிட்டா, அதை பழுக்காத வாழைக்காயை சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு இதில் இருக்கும். பட் இதுவும் சேம் வெரைட்டி தான். நான் உங்களுக்கு முதல்ல பிங்க் கலர் காமிச்சல அதே வெரைட்டி தான். பட் உள்ளே இருக்க ஃப்ளஷ்ஷை பாருங்களேன், பார்த்தீங்களா, உள்ளே இருக்கிறது வந்து ஒயிட் கலரில் தான் இருக்கும். இது வந்து நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து காய். இது லைட்டாக எங்கேயாவது நமக்கு வந்து அதாவது இந்த ரோஸ் கலர் பிங்க் கலர் அந்த மாதிரி ஒரு கலர் சேஞ்ச் ஆயிருந்துச்சு அப்படின்னா உள்ள ஃப்ளஷ் வந்து பிங்க் கலரில் இருக்குன்னு அர்த்தம். இதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
பார்த்தீங்களா, இது வந்து காய். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து நமக்கு ஒரு 20 டேஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் நல்ல ஈல்டு கொடுக்கும். நல்ல ஈல்டு கொடுக்கும். ரெண்டாவது இந்த ஃப்ரூட்டோட சைஸ் இன்னும் பெருசாகணும். ஸோ உங்களுக்கு காய் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் ஜஸ்ட். பட் இதோட டேஸ்ட் வந்து நம்ம ரா வாழைக்காயை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சேம் அதே மாதிரி தான் வாழைக்காய், நம்ம பழுக்காத வாழைக்காயை சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும், அந்த டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி வந்து ஃபார்மிங் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் மிஸ்டர் பிளான்டேஷனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ட்ராகன் ஃப்ரூட்டாக இருக்கட்டும், இல்லை அத்தியாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரூட் கிராப்ஸ் எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபார்மிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிங்கிள் பிளான்ட் வேணாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். Thank you.